காமெடி Vibes சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். வெண்ண வியாபாரி லெட்ரு எப்படி எழுதுவாருங்க? உருகி உருகி எழுதுவாராம். தம்பி, தீக்குச்சியை பற்ற வச்சு ஏன் இட்லி மேலே வைக்க வைக்க பார்க்குற? நீங்கள் தானே இட்லி பஞ்சு மாதிரி இருக்கணும்னு சொன்னீங்க, அதான் தீ பிடிக்குதான்னு பார்த்தேன். பாடத்தை கவனிக்காமல் இருந்தால் உன்னை டீச்சர் அடித்தாங்களே, அதை ஞாபகம் வச்சிருக்கியா? நான் அதை அடியோடு மறந்துட்டேன். வரலாறு ஏன்டா உனக்கு பிடிக்காதுன்னு சொல்கிற? சார், விஜயோட ரசிகன் சார் நான். வெண்ண வியாபாரி லெட்ரு எப்படி எழுதுவார்? உருகி உருகி எழுதுவாராம். கணக்கு பரீட்சையில் கணக்கு போடாமல் எதுக்குடா டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்க? நீங்கள் தானே சார் சொன்னீங்க ஸ்டெப்ஸுக்கு மார்க் உண்டுன்னு. நெஞ்சை தொடும் ஒரு வார்த்தையை சொல்லு பார்ப்போம். பனியனுங்க. திருவள்ளுவர் ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட்னு எப்படி சொல்கிற? ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளுக்கு சொந்தக்காரராச்சே. அதான். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டிப்பாக ஷேர் பண்ணிடுங்க.